திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. காண்பாரோ அரியானே என்று சென்ற பாடலை முடிக்கும் அடிகளார் பெருமானை காண்பது மிகவும் அரிது என்று கூறுகின்றார். மெய்யடியார்களே பெருமானை காண முடியாது என்று குறிப்பிடும்போது நம்மால் பெருமானை காண முடியுமா? எவராலும் பெருமானை காண முடியாது என்பதைத்தான் இங்கே அடுத்த பாடலில் உணர்த்துகின்றார். அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ் விரையார்ந்த மலர் தூவேன் வியந்தலரேன் நயந்துருகேன் தரியேன் நான் ஆமாறென் சாவேன் நான் சாவேனே. பெருமானை நம்மால் உணரத்தான் முடியும். பெருமானை காண்பது என்பது இயலாத காரியம். அந்தணர் வடிவில் வந்தவன் பெருமான் என்பதை தான் உணர்ந்து கொண்டதாகத்தானே அடிகளாரும் கண்ணால் யானும் கண்டேன் காண்க என்று குறிப்பிடுகின்றார். பெருமான் இருப்பதை நாம் உணரலாம். எவ்வாறு? அவனது தன்மையின் மூலம் நாம் அவனை உணரலாம் என்று குறிப்பிடுகின்றார். அரியானே யாவர்க்கும், அனைவராலும் காணும் காண்பதற்கு அரியவனாக திகழும் பெருமானே. உண்மையான அன்பினால் மெய் ஞானத்தால் பெருமானின் தன்மையை நாம் உணர முடியும். அம்பரமாக அவன் இருக்கும் தன்மையை, வெளியில் பறந்து கிடக்கும் பெருமானை நம்மால் உணர முடியும். பூவினில் நாற்றம் போல் பறந்தெங்கும் அப்படி என்று என்று மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். பூவினில் நறுமணம் தோன்றுகின்றது. அந்த நறுமணம் எந்த பகுதியிலிருந்து தோன்றுகின்றது என்பதை நம்மால் விளக்க முடியுமா? அதே நறுமணம் பூவில் தொடர்ந்து இருந்து கொண்டுதானே இருக்கின்றது. அரும்பாக இருந்த பொழுது அந்த பூவில் நறுமணம் இருக்கத்தானே இருந்தது. ஆனால் அரும்பாக இருந்தபோது அந்த நறுமணத்தை நம்மால் உணர முடிவதில்லையே. விரிந்து மலராக மாறிய பின் தானே நம்மால் அந்த மணத்தை உணர முடிகின்றது. அந்த மணம் பூவின் எந்த பாகத்திலிருந்து வருகின்றது என்பதை நம்மால் சொல்ல முடியுமா? அதையும் சொல்ல முடியவதில்லை. ஆனால் அந்த பூ இருக்கும் இடத்தை சுற்றி ஒரு குறிப்பிட்ட எல்லை வரையில் அந்த நறுமணத்தை நாம் உணர்கின்றோம் அல்லவா?
அதை போன்று தான் இறைவன் எப்படி எவ்வாறு எந்த பொருளில் கலந்துள்ளான் என்பதையும் நம்மால் உணர முடியாது. ஆனால் அவன் கலந்துள்ள தன்மையை நாம் உணர முடியும். அதைத்தான் பூவினில் நாற்றம் போல் உயர்ந்து எங்கும் காணப்படுபவன் இறைவன் என்று அடிகளார் அகவலில் குறிப்பிடுகின்றார். அதே தன்மையைத்தான் இங்கே அரியானே யாவர்க்கும் என்று குறிப்பிட்டாலும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே என்ற தொடர் மூலம் வெளியில் பறந்து கிடப்பவன், பரந்த வெளியாக இருப்பவன் பெருமான் என்று இங்கே உணர்த்துகின்றார். உண்மையான அன்பினால் மெய் ஞானத்தால் அவன் இருக்கும் இடத்தை நாம் உணர முடியும். அவனை எங்கும் தேட வேண்டாம், அவனை காண எங்கும் அவனை தேட வேண்டாம். அவன் இல்லையா இருக்கின்றானா என்பதை புரிந்து கொள்வதற்காக நாம் தேடக்கூடாது. அவன் இருப்பதை நாம் உணர முடியுமா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். பெருவெளியாக ஞானாகாசமாக அவன் தில்லை சிதம்பரத்தில் இருக்கின்றான். அம்பரம் என்றால் அம்பலம் என்பதுதான் அம்பரம் என்று மாறுகின்றது. தில்லை அம்பலத்தை இங்கே குறிப்பிடுகின்றார். அதே பெருமான் உள்ளத்தில் உள்ள பெருவெளியிலும் கலந்து இருக்கின்றான். அதை உணரக்கூடிய தன்மைத்தான் மெய்யடியார்களுக்கு இருக்கின்றது. அவன் தூல வடிவனாக இருக்கின்றான். இந்த வடிவத்தன் என்று அவனை நாம் எவரும் எந்த வடிவத்திலும் அடக்க முடியாது. தூல வடிவனாக அருவமாக அவன் இருக்கின்ற தன்மையைத்தானே ஆகாயத்துடன் நாம் ஒப்பிடுகின்றோம். அவனை அனைத்தையும் தன்னுள் அடக்கி கொண்டு திரியும் ஆகாயம் எல்லையற்றதாக பறந்து கிடக்கின்றது. பூவிலிருந்து வெளிப்படும் நறுமணம் ஒரு குறிப்பிட்ட எல்லையைத்தான் பரவுகின்றது. ஆனால் பெருவெளியாக பரந்துள்ள இறைவன் எங்கும் நிறைந்து காணப்படுகின்றான். உலகின் அனைத்து பாகங்களிலும் உள்ள அனைத்து பொருட்களிலும் கலந்து காணப்படுகின்றான். மிகவும் நுண்ணியதாக கருதப்படும் பொருளிலும் கலந்து உரைகின்றான். மிகவும் பெரியதாக காணப்படும் பொருட்களிலும் அவன் கலந்துள்ளான். அவன் இருக்கும் இடம் இதுதான், அவன் இல்லாத இடம் இது என்று நம்மால் சுட்டி காட்ட முடியாத வண்ணம் இருந்தாலும் அவன் அனைத்து பொருட்களிலும் இருப்பதை நாம் உணர முடிகின்றது. அந்த தன்மையைத்தான் அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே என்று குறிப்பிட்டு சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ் பெய்கழல் என்று குறிப்பிடுகின்றார். வீரக்கழல்கள் பொதிந்த பாதங்கள், அந்த வீரக்கழல்கள் பொதிந்த பாதங்களை நான் போற்ற வேண்டும். நான் அதை போற்ற தவறிவிட்டேன். அந்த திருப்பாதங்களின் மீது விரையார்ந்த மலர் தூவேன் வியந்தலரேன் நயந்துருகேன். அந்த திருப்பாதங்களை திருப்பாதங்களின் பண்பினை வியந்து நான் பெருமானே பெருமானே என்று என்னை மறந்து அலற வேண்டும். அவ்வாறு அலறாமல் நான் இருக்கின்றேன். அந்த இணையான ஒன்றுக்கொன்று இணையாக காணப்படும் அந்த மலர்பாதங்களை வேறு எந்த பொருளும் இணையாக சொல்ல முடியாத அளவுக்கு உயர்ந்த தன்மையில் காணப்படும் அந்த பொன் போன்ற மலர் பாதங்களை மீது நான் நறுமணம் மிகுந்த மலர்களை தூவி வழிபடாமல் இருக்கின்றேன். விரையார்ந்த மலர் தூவேன் வியந்து அலறேன் நயந்து உருகேன். அந்த மலர்பாதங்கள் புரிகின்ற கருணையை நினைத்து உள்ளம் கசிந்து உருகாமலும் இருக்கின்றேன். இவ்வாறு நான் இருக்கின்ற தன்மை மிகவும் கொடியதாகிய தன்மை. இவ்வாறு நான் இருக்கின்ற காரணத்தினால் நான் பிறந்தேன், வாழ்ந்தேன், இறந்தேன் என்ற நிலையில்தான் இருக்கின்றேனே தவிர நாளும் வேகமாக ஒவ்வொரு நாளையும் கழித்து கொண்டு இறப்பினை நோக்கி வேகமாக முன்னேறுகின்றேனே தவிர உருப்படியாக நான் எதையும் செய்யாதவனாக, எனது உயிருக்கு நன்மை பயக்கும் வழிகளில் நான் ஈடுபடாதவனாக தான் இருக்கின்றேன் என்று மணிவாசகடிகளார் குறிப்பிட்டு வருந்துகின்றார். ஆனால் மணிவாசகடிகளார் இருந்த தன்மை யாது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நம்மையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு நமக்கு கூறும் அறிவுரையாக மணிவாசகர் இந்த பாடலில் வெளிப்படுத்துகின்றார் என்றுதான், தன்னை சுட்டிக்காட்டி நமக்கு அறிவுரை கூறுகின்றார் என்றுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். தரியேன் நாமாறன் சாவேன் நான் சாவேனே. தரியேன் நான் ஆமாறன். உனது நின் நினைவுகளை எனது மனதில் தரித்து கொண்டு உன்னை புகழ்ந்து பாடாமல் தொடர்ந்து என் வாழ்நாளை நான் வீணாக கழித்து கொண்டு இறப்பினை நோக்கி வேகமாக முன்னேறிக்கொண்டே செல்கின்றேன். பெருமானே, இந்த தன்மையிலிருந்து நான் மாற வேண்டும், அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று பெருமானின் அருள் கோரும் விதமாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இந்த தன்மை நமக்கு குறிப்பிடப்படும் அறிவுரை என்பதை புரிந்து கொண்டு பெருமானின் பண்புகளை நினைத்து அதை வியந்து அலறி நயந்து உருகி அவரது விரைமலர் பாதங்களில் மலர்களை தூவி நாம் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் மணிவாசக பெருமானார் இந்த பாடல் மூலம் நமக்கு உணர்த்தும் அறிவுரையாகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.